மேல நிலையம், தொடுப்பிலையம்,
தசையிலையம், நரம்பிலையம்.
தசையிலையம், நரம்பிலையம். அப்ப அதுல வந்து மேலே நிலையம் படித்தோம். மேலே நிலையத்துல என்ன சிறப்பியல்பு? ஒரு என்ன மென்சவ், அடித்தள மென்சவின் மீது அடுக்கப்பட்டிருக்கும்னு பார்த்தோம். ஆனா அதுக்கு ஒரு படையா இல்லாட்டி பல படையா அடுக்கப்பட்டிருக்கலாம். அதுல வந்து நரம்பு விநியோகம் வந்து களத்துக்குள்ளே இருக்கும், குருதி விநியோகம் வந்து அடித்தள மென்சவு மீது இருக்கும். அப்ப என்னென்று போஷணைகள் அடித்தள மென்சவு வந்து களத்துக்கு போகுது பரவல் மூலம் என்ன. அப்ப எங்கெல்லாம் இருக்கி? மேல நிலையம், குருதி மைத்திரை குழாயிர சுவர், அடுத்து வந்து இறப்பை, வேற வாய்க்குழி, அப்படி படித்தோம். காணப்படுற இடம். தொழில் வந்து என்ன என்னெல்லாம்? பாதுகாப்பு, சுரத்தல், அகத்துறிஞ்சல், வேற என்ன மிஸ்கா வேற என்ன தொழில் படிக்க?
வடிகட்டல், தூண்டல் பேறுகளை பெறுதல்.
தூண்டல் பருகளை இருக்கு. சரி, இது வந்து மேலே நிலையம். வெண்டை படிக்க போறது வந்து தொடுப்பிலையம். தொடுப்பிலையம்னு சொன்னா அது அந்த பேர்லயே இருக்கு. தொடுப்பிலையம் என்ன? மனிதன்ல காணப்படுற ஏனைய இலையங்களை என்ன செய்யும்? மேலணி இலையங்கள், தசை இலையம், நரம்பு இலையத்தை மனிதன்ல காணப்படுற எல்லா இலையத்தையும் ஒன்றா தொடுத்து ஒரு தொடர்புல வச்சிக்கிற இலையம் தான் தொடுப்பிலையம். சரியா? இந்த தொடுப்பிலையத்துல வந்து நாங்க ரெண்டு வகையை உதாரணத்துக்கு எடுக்கலாம். மூன்று வகை புத்தகத்தில் இருக்க, அதுல ரெண்டு வகை தான் உதாரணத்துக்கு எடுக்கலாம். ஒன்று வந்து குருதி, என்பு. குருதி என்று சொல்றது இந்த உடம்புல இருக்க எல்லா இலையங்களையும் ஒரு தொடர்புல வச்சிக்கு. அப்ப குருதி எல்லா இலையங்களையும் படும் என்ன. அதே மாதிரி என்பு, என்பு தொகுதி என்ன? நம்மளோட உடம்பு ஃபுல்லாவும் என்பு தொகுதி ஒரு உடம்புக்கு ஒரு கட்டமைப்பை வழங்குது. சரியா? இது வந்து என்ன இலையம்? தொடுப்பிலையம். தொடுப்பிலையம்ல முக்கியமா மூன்று பொருளை நம்ம படத்துக்கு நம்ம சொன்னா மூன்று அம்சங்களை குறிப்பிடலாம் ஒரு படத்துல. சரியா? இப்படி ஒரு படத்தை கூறணும்னு சொன்னா இப்படி மூன்று அம்சங்களை குறிப்பிடலாம். அப்போ ஒரு தொடுப்பிலையத்துல மூன்று அம்சங்கள் காணப்படும். ஒன்று வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அமைப்பு காணப்படும், அதை நாங்க சொல்றது தாயம். சரியா? தாயம். அதுக்குள்ள தாயத்துக்குள்ள கருவும் களமும் நார்களும் காணப்படும். சரியா? நம்ம 10ஆம் ஆண்டுல படிச்சிப்போம் விலங்கு களம், தாவரக்களம் படிச்சிப்போம். தாவர களத்துக்குள்ள அந்த கலப்புண்ணங்கள்லாம் எதுக்குள்ள அமைஞ்சிருக்கு?
பச்சையுருமணி, இலைமணி, கொள்கிச்சிக்கெல்லாம் ஒரு இடத்துல அமைஞ்சி அந்த இடத்த என்ன சொல்றது? என்னன்னு சொல்ற அஸ்பா? என்னன்னு சொல்ற? படிச்சிங்கான தாவர களம், விலங்கு களம் எல்லாம் படிச்சிங்கான. இப்படி காணப்படும் என்ன? இப்படி காணப்படும் இந்த கரு, இலைமணி, பச்சை இருமணி, கொள்கை சிக்கல் இப்படி எல்லாம் காணப்படுற இந்த இடத்த என்ன சொல்ற? ஒரு ஒன்றின் மீதான இப்படி எடுத்தோம்னு சொன்னா களம், அதுக்குள்ளதான் ஒன்று புதைஞ்சு காணப்படும் என்ன? அப்ப அந்த புதைஞ்சு காணப்படுற அந்த இடத்தை என்ன சொல்றேன் நாங்க? குளிய உருவன்னு சொல்றியா? குளிய உருவன்னு சொல்றியா? அவ தொடுப்பிலையம் வந்து என்ன தாயத்தை கொண்டிருக்கும். அந்த தாயத்துக்குள்ள களமும் நாரும் காணப்படும். அப்ப இந்த களங்களும் நார்களும் புதைஞ்சி காணப்படுற ஒரு ஜெலி போன்ற அமைப்பு தான் இந்த தாயம். இது சும்மா ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஜெலி போன்ற அமைப்புக்குள்ள இந்த களங்களும் இந்த நாரும் புதைந்து காணப்படுமா. சரியா? தொடுப்பில இந்த படத்தை தந்து காட்டாங்கன்னு சொன்னா இது தொடுப்பிலையம். அப்ப அதாவது ஒரு தாயம் போன்ற அமைப்புக்குள்ள ஒரு களங்களும் அதுல அது சம்பந்தப்பட்ட நார்களும் புதைந்து காணப்படுமா. சரி, இந்த தொடுப்பிலையம் போட்டுட்டு இந்த படத்தை வரேங்க. அதுக்கப்புறம் 2-3 பாயிண்ட் சொல்றேன், அதை எழுதுங்க. சரி, எழுதுங்க கீழே. தொடுப்பிலையத்துல தாய பதார்த்தத்தினுள் களங்கள் மற்றும் நார்கள் காணப்படும். தாய பதார்த்தத்தினுள் களங்கள் மற்றும் நார்கள் காணப்படும். என்ன முதலாவது களங்களும் தாய பதார்த்தத்தினுள் ஒன்று களங்கள் காணப்படுமாம், அடுத்தது நார்கள் காணப்படும். நார்கள். அடுத்தது நம்ம மேல நிலையத்துல படிச்சோம் குருதி விநியோகம் எப்படி இருக்கும், நரம்பு விநியோகம் இருக்கும். களங்களுக்குள்ள குருதி விநியோகம் இருக்குமா, நரம்பு விநியோகம் இருக்குமா? களங்களுக்குள்ள ஊடுருவிக்கிறது என்னது? மேல நிலையத்துல எந்த எந்த தொகுதியுடைய அதாவது சுற்றோட்டம் வந்து களங்களுக்குள்ள காணப்படும் ஊடுருவி, குருதி விநியோகமா நரம்பு விநியோகமா?
நரம்பு.
நரம்பு விநியோகம் என்ன செய்யும்? களங்களுக்குள்ள காணப்படுமா. என்ன குருதி விநியோகம் மென்சவு மீது தான் காணப்படுமா. இங்க வந்து குருதி விநியோகமும் காணப்படுமா, இதுக்குள்ள நரம்பு விநியோகமும் காணப்படுமா. அப்ப ரெண்டாவது பாயிண்ட் எழுதுங்க, நரம்பு தொகுதியும் குருதி விநியோகமும் காணப்படும். நரம்புட தொடர்பும் நரம்பு தொடர்பும் குருதி விநியோகமும் காணப்படுமா. அங்க வந்து மென்சவோட என்ன செய்யும்? அடித்தள மென்சவோட குருதி விநியோகம் நின்றும் அடித்தள மென்சவுக்கு மேல ஊடுருவி களங்களுக்குள்ள போறது வந்து நரம்பு தொகுதி மட்டும். இங்க வந்து என்ன நரம்பு தொகுதியும் நரம்பு தொடர்பும் குருதி விநியோகமும் காணப்படுமா. சரியா? ரெண்டாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் சரி. மூன்றாவது பாயிண்ட் வந்து தொடுப்பிலையம் வந்து மூன்று வகைப்படும்னு சொன்ன அதுல வந்து நம்ம படிக்கிறது இங்க ரெண்டு தான். அப்ப தொடுப்பிலையத்துக்கு வகைகள் போட்டு மூன்றை குறிச்சு கொள்ளுங்க. என்ன? குருதி, கசி இலையம், அடுத்தது என்பு. அப்ப நம்ம இங்க படிக்கிறது வந்து இந்த ரெண்டு தான், இது படிக்கிறே இல்லை. சரி, அப்ப வகைகள் போட்டு குருதி, கசி இலையம், என்பது போட்டு இப்படி எழுதுங்க. சரி, அப்ப என்ன? தாயப்பதார்த்தம் தொடுப்பிலையம் சொன்னா தாயப்பதார்த்தம் காணப்படுமாம், அதுக்குள்ள களங்களும் நார்களும் காணப்படுமாம். அதுல வந்து குருதி விநியோகமும் நரம்பு விநியோகமும் காணப்படுமாம். மூன்றாவது வந்து வகை இருக்கு, குருதி, கசியிலம், என்பு தொடுப்பிலையத்தில வகைகள். அப்ப நம்ம இங்க படிக்க போறது குருதியும் என்பும். சரியா? அப்ப ரெண்டா பிரிங்க, குருதி இலையம் என்பண்டு பிரிங்க. குருதி இலையம் இப்படி போட்டு ஒரு பக்கத்துல சின்னதா ஒரு அரைவாசிக்கு எண்பண்டு போட்டு இப்படி பிரிங்க. ரெண்டுக்கும் இயல்பு எழுதுவோம், 3 3 இயல்பு. சரியா? சொன்ன வழங்கிட்டா? சரி, இந்த ஒரு தொடுப்பிலையத்தை எடுத்தோம்னு சொன்னா இந்த கசியிலயத்திலையும் எண்புலையும் இந்த தாயம் இருக்குதானே ஜெலி போன்ற அமைப்பு, இதுல காணப்படுற களங்களாலதான் சுரக்கப்படுமா. சரியா? அப்ப இந்த களங்கள் வந்து இந்த தாயத்தை என்ன செய்யும்? சுரக்கும். ஆனாலும் இந்த குருதியில வந்து குருதி ஒரு விசேட வகை தொடுப்பிலையம், விசேட வகை தொடுப்பிலையம் ஒன்று தருகேன்னு சொன்னா அதுக்கு உதாரணம் குருதி இலையம். ஏன்னு சொன்னா இந்த தாயம் குருதியில காணப்படுற அந்த தாயம் அதுல காணப்படுற களங்களால சுருக்கப்படுவதில்லை. அதான் வந்து ஒரு விசேட இயல்பு. சரியா? முதலாவது எழுதுங்க குருதி என்று போட்டுட்டு இதுல இப்படி சும்மா பிரிச்சு எழுதுங்க. ரெண்டு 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 காணப்படும். ஒரு குருதி எடுத்தோம்னு சொன்னா குருதி இலையத்தை அதுல வந்து தண்ணி போன்ற அமைப்பு, அதை சொல்றது தாயம். அதுல காணப்படுற என்ன குருதி சிறு துணிக்கைகள் என்று சொல்றது என்ன எல்லாம்?
குருதி சிறு துணிக்கை என்று சொல்ற என்ன எல்லாம் குருதியில காணப்படுறது?
RBC, WBC.
RBC, WBC, குருதி சிறுதட்டு என்ன? அப்ப இதை இதுக்குள்ள எழுத தேவையில்லை. இதுல ரெண்டு பதார்த்தம் இருக்கின்ற காட்டிப்புட்டு, ஒன்று குருதி திரவ விலையம், குருதி திரவ விலையம். அடுத்தது வந்து குருதி சிறு துணிக்கை. இதை விளங்குற மாதிரி சும்மா குறிச்சு வைங்க, குருதி சிறு துணிக்கை. சரியா? மேல குருதி என்று போட்டு மேல எழுதினாலும் சரி, குருதி திரவ விலையம் ரெண்டு காணப்படும், குருதி சிறு துணிக்கை. இதை வந்து சும்மா நார்மலா மூண்டா பிரிச்சு எழுதுங்க, அவ்வளவுதான் நோட்ஸ். ஒன்று ஆர்பிசி செங்குருதி சிறுதுணிக்கை, டபிள்யூபிசி வெண்குருதி சிறுதுணிக்கை, அடுத்து வந்து குருதி சிறுதட்டு, சிறுதட்டுக்கள். அப்ப உங்களுக்கு வழங்கணும். குருதி எடுத்தோம்னு சொன்னா அதுல காணப்படுற தண்ணி போன்ற அமைப்பு தான் என்ன? தாயம். சரியா? அதுல வந்து தாயத்துல குருதி சிறு துணிக்கைகள் களங்கள், அது களங்கள் என்ன செய்யும்? புதைந்து காணப்படும். விளங்கிட்டா? அப்ப தொடுப்பிலேம்னா நான் சொன்னேன் தாயம் இருக்கும், அதுக்குள்ள களமும் நாரும் இருக்கும். அதை உதாரணத்துக்கு குருதி எடுத்தோம்னு சொன்னா அந்த தாயம் தான் தண்ணி போன்ற சிவப்பு கலர்ல இருக்கிற அமைப்பு. இந்த களங்கள் தான் அதுல காணப்படுற ஆர்பிசி மற்றும் டபிள்யூபிசி சிறுதட்டு. வணங்கிட்டா? சரி. அப்ப இதை குருதி திரவ விலையம், குருதி சிறு துணிக்கை என்று போட்டு ஆர்பிசி டபிள்யூபிசி சிறுதட்டு. இதை வந்து மேலே ஒரு மாதிரி போட்டு எழுதுங்க. சரி, இப்ப வந்து கீழே எழுதுங்க, ரெண்டா பிரிச்சிங்கானே. அதுல ஒரு முதலாவது பாயிண்ட் எழுதுங்க, தாயத்தை பத்தி சொல்ல போறோம். தாயம் என்ன நிலையில காணப்படுது, என்ன பௌதிய நிலையில காணப்படுது? பௌதிய நிலை என்று எடுத்தா எத்தனை நிலைகள் இருக்கு? பௌதிய நிலை என்றால் எத்தனை நிலை இருக்கு?
3.
மூன்று. என்ன எல்லாம்?
திண்மம், திரவம், வாயு.
திண்மம், திரவம், வாயு. சரியா? அப்ப இங்க குருதியில காணப்படுற தாயம் என்ன பகுதி நிலையில காணப்படுது?
திரவம்.
திரவம். என்ன? நான் சொன்ன இந்த குருதி திரவ விலையம் தான் இங்க தாயம். சரியா? குருதி திரவ விலையத்துக்குள்ள தாயம், களங்கள், இதுக்குள்ள இந்த களங்கள் வரும். இங்க ஆர்பிசி டபிள்யூபிசி குருதி சிறுதட்டு. சரி, விளங்கிட்டா? அப்ப முதலாவது இங்க தாயம் திரவ நிலையில் காணப்படும். திரவ தாயம், அதாவது திரவ தாயம் அல்லது தாயம் திரவ நிலையில் காணப்படும். என்புல எப்படி இருக்கும்? என்ன பகுதி நிலையில் காணப்படும் தாயம்? என்பு எடுத்தோம்னு சொன்னா என்ன நிலையில காணப்படும்?
ஜெயினப் என்ன நிலையில காணப்படுது? குருதி எடுத்திக்கம், குருதியில என்னையாம் தாயம் வந்து என்ன நிலையில? திரவ நிலையில காணப்படுதாம். அப்ப என்புல என்ன நிலையில காணப்படும்?
திண்மம்.
திண்மம் என்ன? திண்ம நிலையில காணப்படும். என்பு என்ன நிலையில காணப்படுது? நம்ம திரவத்தை பாருங்க, அதாவது குருதி எடுத்தோம்னு சொன்னா ஓடிட்டு போகுது, அது வந்து திரவ நிலை. அப்ப என்பு என்ன செய்யுது? நம்ம அமர்த்தி பார்த்தா வழங்குது. என்பு திண்மத்தாயம் ஆனா அல்லது தாயம் திண்ம நிலையில் காணப்படும். தாயம் திண்ம நிலை, திண்ம நிலை. அப்ப முதலாவது பத்தி என்ன, தாயத்தை பத்தி சொல்லிக்கோம் என்ன. தாயம் வந்து திரவத்தாயம், ரெண்டாவது திண்மத்தாயம். அடுத்தது நான் சொன்னேன் அந்த தாயத்தை வந்து பொதுவாக தொடுப்பிலையத்துல அந்த தாயத்தை கலங்கள் தான் சுரக்கும்னு சொன்னேன். இங்க என்ன செய்யும்? குருதியில கலங்கள் சுரக்குமா? தாயத்தை சுரக்குமா? சுரக்காதானே. அதுக்கு தான் நான் சொன்னேன் குருதி ஒரு விசேட வகை தொடுப்பிலையம். அப்ப ரெண்டாவது எழுதுங்க, அந்த தாயத்தை யாரு சுரக்கிறேன்னு எழுதப்படும். இதுல எழுதுங்க, கலங்கள் தாயத்தை சுரப்பதில்லை. ரெண்டாவது பாயிண்ட். முதலாவது என்ன நிலை, பௌதிய நிலை என்ன என்று எழுதிக்கும் தாயம். ரெண்டாவது வந்து கலங்கள் தாயத்தை சுரப்பதில்லை. ரெண்டாவது கலங்கள் தாயத்தை சுரப்பதில்லை. அப்ப இங்கால என்ன எழுதலாம்? என்புக்கு என்ன எழுதலாம்? கலங்கள் தாயத்தை சுரக்கும் என. இங்க காணப்படுற என்புல காணப்படுற கலங்கள் தான் அதுல காணப்படுற தாயத்தை சுரக்குது. அதனாலதான் இது வந்து பொதுவான தொடுப்பிழையமா காணப்படுது. இது வந்து விசேட வகை தொடுப்பிழையம். ஏன் கலங்கள் வந்து தாயத்தை சுரப்பதில்லையா? அப்ப இங்க கலங்கள் தாயத்தை சுரக்கும் என்ன எழுதிட்டு இதுக்கு பிரேக்கெட்டுக்குள்ள போடுங்க, இல்லாட்டி வேற கலர் பெண்ணால மார்க் பண்ணி வைங்க. விசேட வகை தொடுப்பிழையம், விசேட இயல்பு என்று போட்டாலும் சரி. இது வந்து விசேட இயல்பு, அதனால நாங்க விசேட வகை தொடுப்பிழையம்னு சொன்னா அதை குருதியை சொல்லுவோம். விசேட வகை தொடுப்பிழையம் என அழைக்கப்படும் இழையம் எதென்று கேட்டா அது குருதி இழையம். ஏன் அந்த விசேட இயல்பு என்ன? விசேட இயல்பு ஏன் விசேட தொடுப்பிழையம்னு சொல்றோம்? ஏன் சொல்றோம்?
கலங்கள் தாயத்தை சுரக்கும்.
அதாவது பொதுவா தொடுப்பிலையத்துல அதுல காணப்படுற களங்கள் தான் தாயத்தை சுரக்குமாம். ஆனா குருதியில வந்து களங்கள் அந்த தாயத்தை சுரப்பதில்லையா? அது வந்து ஒரு விசேட இயல்பு. அந்த விசேட இயல்பை வச்சு நாங்க சொல்றோம் குருதி ஒரு விசேட தொடுப்பிலையம். சரியா? இப்ப விசேட இயல்பு போட்டா சரி. அப்ப வழங்கணும் விசேட தொடுப்பிலையம் சொன்னா என்ன, அதுல எந்த இயல்பை வச்சு நாங்க விசேட தொடுப்பிலையம்னு சொல்றோம். சரி, அப்ப இதுல வந்து தாயத்தை களங்கள் சுரக்கும் என்ன சுரக்கும். சரி, மூன்றாவது ஒரு பாயிண்ட் இருக்கு. நான் இப்ப இதுல வந்து ஒரு தொடுப்பிலையத்துல மூணு காணப்படும் சொன்னேன். ஒன்று தாயம், களங்கள், நார். இப்ப தாயத்தையும் பத்தி சொல்லியாச்சு, என்ன நிலையென்று. அதுக்கு பிறகு களங்கள் என்ன, களங்கள் தாயத்தை சுரக்கும்னு சொல்லியாச்சு. இப்ப மூன்றாவது என்ன, நாரை பத்தி சொல்லுவோம். சரியா? இங்க வந்து திரவ குருதியில வந்து நார்கள் எப்போதும் காணப்படாது. ஏன்னா எல்லா சந்தர்ப்பத்திலேயும் குருதியில நார்கள் காணப்படாது. ஆனா ஒரு சந்தர்ப்பத்துல நார்கள் காணப்படும், உருவாகும். எந்த சந்தர்ப்பத்துல? குருதி எடுத்தோம்னு சொன்னா அதுல எப்போதும் நான் விஷயம், அதாவது நான் சொல்லிக்கேன், தொடுப்பிலேயத்திலே இயல்பு கொண்டு தாயத்துல களங்களும் நார்களும் காணப்படுமாம். இங்க வந்து குருதியில தாயமும் களங்கள் எல்லா சந்தர்ப்பங்களையும் தாயமும் களங்கள் மட்டும் காணப்படும். ஒரே ஒரு சந்தர்ப்பத்துல மட்டும்தான் நார்கள் காணப்படும். அந்த சந்தர்ப்பம் என்ன? எந்த சந்தர்ப்பத்துல குருதியில நார்கள் வரும்? நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்க, ஒரு காயம் ஏற்பட்டு அதுல என்ன செய்யுது, குருதி வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல ஃபுல்லா வடிஞ்சிக்கிட்டு இருக்குமா? கொஞ்ச நேரத்தால என்ன செய்யும், குருதி உறைஞ்சிரும் என்ன. அந்த சந்தர்ப்ப குருதி உறையிற சந்தர்ப்பத்துல அங்க பைபிரின் என்ற ஒரு நார் உருவாகுது. அப்ப எந்த சந்தர்ப்பத்துல நார் உருவாகுது? குருதி உறைதலின் போது மாத்திரம் நார்கள் காணப்படும். சரியா? அப்போ எழுதுங்க, குருதி உறைதலின் போது மாத்திரம் நார்கள் காணப்படும். மூன்றாவது இயல்பு குருதி உறைதலின் போது மாத்திரம். குருதி உறைதலின் போது மாத்திரம் நார்கள் காணப்படும். ஆனா என்புல வந்து அது வந்து ஒரு பொதுவான தொடுப்பிலே தானே. அப்ப எல்லா சந்தர்ப்பங்களிலும் நார்கள் காணப்படும். என்புக்கு எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லது எப்போதும் நார்கள் காணப்படும். நார்கள் வந்து எப்போதும் காணப்படுமா? எழுதிங்களா பிள்ளைகள்?
என்புக்கு என்னன்னு வார?
விளங்கல.
எப்போதும்
என்ன சொன்னீங்க?
என்புக்கு என்னன்னு வார? குருதி அந்த
என்புக்கு வரும் குருதி. இங்க வந்து நார்களை பத்தி சொல்லிக்க மூன்றாவது பாயிண்ட் என்ன? குருதி உறைதலின் போதுதான் நார்கள் உருவாகுமா குருதியில, குருதி இலையத்துல. எண்பிலையத்துல வந்து எப்போதும் நார்கள் காணப்படும், எப்போதும். அது வந்து பொதுவான தொடுப்பிலையம் தானே. அப்ப நான் சொல்லிக்கேன் தானே, தாயத்துல களங்களும் நார்களும் பொதுவா காணப்படுறது வந்து தொடுப்பிலையத்துல. அது நார்கள் வந்து இங்க எண்புல வந்து தாயத்துல களங்களும் காணப்படுமாம், நார்களும் காணப்படுமா எல்லா சந்தர்ப்பங்களும். இங்க வந்து தாயமும் களங்களும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் காணப்படும். நார் வந்து குருதி உறைதலின் போது மாத்திரம் உருவாகும். இங்கு குருதி உறைதலின் போது மாத்திரம் நார்கள் உருவாகும். இங்க வந்து நார்கள் எப்போதும் காணப்படும். சரியா? அடுத்தது வந்து இதுல குருதியில இருக்கிற தொழில்கள் என்று போட்டு எழுதுங்க. தொழில்கள். குருதியில தொழில் என்ன? குருதியில தொழில் என்ன? முதலாவது தொழில் பதார்த்தங்களை கொண்டு செல்றேன. முதலாவது தொழில் பதார்த்தங்களை கொண்டு செல்ல. முதலாவது தொழில் பதார்த்தங்களை கொண்டு செல்ல, கொண்டு செல்ல. என்ன என்னென்ன பதார்த்தங்கள்? நீர், ஹோமோன், போஷணை பொருட்கள். என்ன எழுதி வைங்க. நீர், ஹோமோன், போஷணை பொருட்கள், கழிவு, ஒட்சிசன், இதையெல்லாம் கொண்டு செல்லலாம். கழிவு, ஒட்சிசன். சரியா? இப்போ முதலாவது தொழில் வந்து குருதியிலே இருக்கிற தொழில் கொண்டு செல்லல், பதார்த்தங்களை கொண்டு செல்லல். ரெண்டாவது தொழில் வந்து பாதுகாப்பு. பாதுகாப்பு, பாதுகாப்புன்னு சொன்னா இங்க காணப்படுற குருதியில காணப்படுற இந்த WBC என்ற குருதி சிறு துணிக்கை பாதுகாப்புக்கு உதவுதான். பாதுகாப்புன்னு போட்டுட்டு WBC என்று போடுங்க. அடுத்து மூன்றாவது வந்து ஓர் சீர்திட நிலை. ஓர் சீர்திட நிலை. ஓர் சீர்திட நிலை என்று சொல்றது நம்மளோட வெப்பநிலை இருக்கு. நம்ம ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போறோம், நியூரேலியாவுக்கு போறோம்னு சொன்னா இங்க வேற இடத்துல காணப்படுற வெப்பநிலை மாதிரி அங்க காணப்படுமா? காணப்படாது. வெப்பநிலை குறைஞ்சிரும் என்ன? அப்ப என்ன செய்யணும்? உடம்பு அதுக்கு மாதிரி என்ன செய்யணும்? நம்மளோட வெப்பநிலையை அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்றதை தான் சொல்றது நாங்க ஓர் சீர்திட நிலை. அந்த ஓர் சீர்திட நிலையில முக்கிய பங்காற்றுறது வந்து குருதி இலையம். இப்போ மூன்று பிரதான இயல்பு இருக்கு குருதியில: கொண்டு செல்லல், பாதுகாப்பு, அடுத்தது ஓர் சீர்திட நிலை. அடுத்து இதுல தொழில் வந்து பொறிமுறை ஆதாரம். எண்புட தொழில் பொறிமுறை ஆதாரம்.
பொறிமுறை ஆதாரம். இப்ப தொடுப்பிழையம் வழங்கிட்டா? தொடுப்பிழையம் வந்து என்ன பொதுவா எடுத்தோம்னு சொன்னா தாயம் காணப்படும். அந்த தாய ஜெலி போன்ற அமைப்பு. அந்த ஜெலிக்குள்ள வந்து களங்களும் நார்களும் புதைஞ்சி காணப்படுமா. இங்க என்ன செய்யுமாம்? குருதி விநியோகமும் நரம்பு விநியோகமும் காணப்படுமா. அப்ப தொடுப்பிழையத்துல மூன்று வகை பிரதான மாதிரிக்கு, ஒன்று குருதி, கசியிலம், என்பு. இங்க வந்து குருதியையும் என்பையும் பார்த்திக்கோம். ஏன்னா குருதி என்பை எடுத்தோம்னு சொன்னா அந்த தாயத்தை பகுதி நிலையை பார்த்திக்கோம். குருதியில வந்து தாயம் என்ன நிலையில காணப்படுது? திரவ நிலையில காணப்படுது. என்புல தாயம் திண்ம நிலையில காணப்படுது. அடுத்தது வந்து இந்த களங்கள் தான் பொதுவான தொடுப்பிழையத்துல களங்கள் தான் அதிலேக்கு தாயத்தை சுரக்குமாம். ஆனா குருதியில அந்த களங்கள் தாயத்தை சுரக்காதான். அதனால நாங்க சொல்லுவோம் குருதி ஒரு விசேட வகை தொடுப்பிழையம். ஆனா என்புல வந்து அதுல காணப்படுற களங்கள் என்னத்தை சுரக்கும்? தாயத்தை சுரக்கும். மூன்றாவது வந்து நார்கள். நார்களை பத்தி சொன்னோம்னா பொதுவான தொடுப்பிழையத்துல நார்கள் எப்போதும் காணப்படுமா? அதாவது என்புல நார்கள் காணப்படும். ஆனா குருதியில வந்து எப்போதும் நார்கள் காணப்படாது. ஆனா குருதி உறைதலின் போது மாத்திரம் நார்கள் காணப்படும். அடுத்து வந்து குருதியில தொழில் கொண்டு செல்லல், பாதுகாப்பு. அடுத்து ஓர் சீர் நிலை. அடுத்தது என்புட தொழில் பொறிமுறை ஆதாரம். விளங்கிட்டா?
ஓ.
ஓ சார்.
டவுட் என்ன இருக்கா? விளங்காத பாயிண்ட்ஸ் என்ன இருந்தா கேளுங்க. விளங்காத பாயிண்ட்ஸ் இருந்தா மட்டும் கேளுங்க, சரியா? நோட்ஸ் எழுதியாச்சா? எல்லாம் நோட்ஸும் எழுதியாச்சா போய் சொன்னதெல்லாம்? சரி, அப்ப அதை அழிக்கிறேன். முக்கியமான பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கணும். இதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த விசேட இயல்பு கேட்பாங்க. குருதியில விசேட இயல்பு, ஏன் குருதி விசேட தொழிற்பிழையமான கருதப்படுது? அதுக்கு பிறகு கேட்பாங்க குருதியில தொழில் என்புற தொழில் என்று வேற வேறையா கேட்பாங்க. இல்லாட்டி தொடுப்பிழையத்துல தொழில் என்று கேட்டா இதுல ஒரு தொழில் எழுதலாம். அடுத்தது இது பொறிமுறை ஆதாரத்தையும் எழுதலாம். சரியா? பொதுவா தொடுப்பிழையத்துல தொழில் கேட்டா பொறிமுறை ஆதாரமும் அதுல ஒன்றும் எழுதுங்க. அல்ல தனித்தனியா குருதியில தொழில் என்னன்னு கேட்டா அந்த மூன்றையும் எழுதுங்க. என்புட தொழில் என்னன்னு கேட்டா பொறிமுறை ஆதாரம். அதுக்கு பிறகு கேட்பாங்க விசேட தொழிற்பிழையமான கருதப்படும் இலையம் எதென்று கேட்பாங்க, குருதி. அதற்கான காரணம் என்ன என்று கேட்பாங்க. ஏன் அங்க வந்து பொதுவாக வந்து தொடுப்பிழையத்துல களங்கள் தான் தாயத்தை சுரக்குமா, குருதியில வந்து களங்கள் தாயத்தை சுரக்காது. அதனால அது விசேட வகை தொடுப்பிழையம் என்று கருதப்படும். மூன்றாவது நிலையம்
தசை இழையம்.
தசை இலையம். அடுத்து மூன்றாவது ஹெட்டிங் போடுங்க, தசை இலையம்.
மனிதன்ற உடல் எடுத்தோம்னு சொன்னா என்ன, தொடுப்பிலையம் வந்து தொடுப்பிலையத்தை என்பு வந்து நம்மளோட மனிதன்ற வடிவத்தை கொடுக்குது. அந்த வடிவத்தை பூரணமாக்குற ஒரு இலையம் தான் தசை இலையம். என்ன, மனித உடல்ல எல்லா இடமும் தசை இலையம் காணப்பட்டு மனிதனுக்கான வடிவத்தை ஒழுங்குபடுத்துது. சரியா? சரி, தசை இதுல வந்து தசை இலையத்தை எடுத்தோம்னு சொன்னா நம்ம குருதி இலையத்தை எடுத்தோம்னு சொன்னா ரெண்டு பிரதான அம்சங்கள் இருந்து என்ன மேல எழுதணும். அப்படி ரெண்டு பாட்டு இருக்கும். என்ன எல்லாம் என்ன பாட்டு? குருதி இலையத்துல ரெண்டு அமைப்பு, ரெண்டு கட்டமைப்புகள் இருக்காம். என்ன எல்லாம் ரெண்டு பகுதி, ஒன்று குருதி திரவிலயம், அடுத்தது குருதி சிறுதுணிக்கை. என்ன பதமா? சரி, அதே மாதிரி தசையிலேயத்தை எடுத்தோம்னு சொன்னா தசையிலேயமும் ரெண்டு பாட்டால ஆனது. என்ன, ஒன்று வந்து தசை களங்கள், அடுத்தது தசை நார். தசை களங்கள், ரெண்டாவது தசை நார். சரியா? தசையிலேயும் வந்து மனிதனுக்கு வடிவத்தை வழங்குறதுல முக்கிய பங்கு வகிக்குதான். அதுல வந்து ரெண்டு களங்கள், ரெண்டா பிரிக்கலாம். குருதி இலையத்தை வந்து குருதி திரவிலயம் மற்றும் குருதி சிறுதுணிக்கையா பிரிச்ச மாதிரி இங்க தசை களங்களும் தசை நாரண்டும் தசை இலையத்தை என்ன செய்யலாம், பிரிக்கலாம். சரியா? இங்க வந்து தசை நார் வந்து சுருங்கக்கூடியது, சுருங்கக்கூடியது. தசை நார்கள் சுருங்குறதால நம்மளுக்கு அசைவு ஏற்படுது. இந்த சுருங்குறையெல்லாம் வந்து தசை நார்கள், அதுல வந்து தசை களங்கள் வேறையா காணப்படும். அதுல காணப்படுற தசை நார்கள் காரணமாக தான் நம்ம அசைகிறோம். கையை நீட்டுறோம், கையை விரிக்கிறோம், நடக்கிறோம், ஓடுறோம். என்ன அது வந்து தசை நார்கள் சுருக்கம் காரணமாக ஏற்படுற அசைவு தான். சரியா? ரெண்டாவது பாயிண்ட், இப்ப முதலாவது வந்து தசையிலேருந்து ரெண்டா பிரிச்சிக்கோம், தசை களங்கள், தசை நார்கள் வந்து. ரெண்டாவது வந்து குருதி விநியோகத்தை பத்தி சொல்ல போறோம். இங்க வந்து தசை களங்கள் தான், தசையிலேயும் தான் நம்மளோட அசைவுல அதிகமா இயங்கக்கூடியது. அப்ப இயங்குறதுக்கு என்ன வேணும்? இயங்குறதுக்கு என்ன வேணும்? சக்தி வேணும். என்ன? அப்ப சக்தி வேணும்னு சொன்னா, சக்தியை கொடுக்கணும்னு சொன்னா அங்க என்ன செய்யணும்? குருதி விநியோகம் அதிகமா இருக்கணும். என்ன? அப்ப ரெண்டாவது சிறந்த குருதி விநியோகம். ரெண்டாவது பாயிண்ட் சிறந்த குருதி விநியோகம். சிறந்த குருதி விநியோகம் காணப்படும்.
ரெண்டாவது பாயிண்ட், சிறந்த குருதி விநியோகம் காணப்படும். அடுத்து வந்து இயைபாக்கத்தில் தசை இழையம் ஒரு இயக்கத்தை சொன்னா, போன கிளாஸ்ல சொன்ன நரம்பிழையத்தை பத்தி சொல்லக்குள்ள என்ன செய்தாம், காலில் முள்ளு குத்துனா நரம்பு, அதுல 3 நரம்புகள் இருக்கு. அந்த நரம்பு மூளைக்கு மெசேஜை கொடுக்குது, காலில் முள்ளு குத்துண்டு. மூளை என்ன செய்யுது, திரும்பி அதுல காணப்படுற தசைக்கும் என்புக்கும் என்ன செய்யுது, மெசேஜை கொடுக்குது, காலை தூக்குங்க. அதைத்தான் சொல்றது. நம்மளுக்கு முதலாவது காலில் முள்ளு குத்துன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது, அதை சொல்றது புலனங்கம். ஏன்னா தோல் மூலம் நம்மளுக்கு அந்த நியூஸ் வந்திக்கு என்ன செஞ்சுக்கண்டு முள்ளு குத்து. அதை சொல்றது வாங்கி வாங்கி அல்லது புலனங்கம்னு சொல்ற. திருப்பி நம்ம மூளை என்ன செய்யுது, தசைகளுக்கு அங்கைக்கு தசைகளுக்கு சொல்லுது முள்ளு குத்துது காலை தூக்குங்க. அப்ப அங்க காணப்படுறது அந்த தசையை சொல்றது விளைவு காட்டி என்று. எது செயற்படுதோ நம்மளை ஒரு புலனை வாங்கி அதற்கு தக்கனமாய் செயற்படுறதை நாங்க சொல்லுவோம் விளைவு காட்டியன். சரியா? அப்ப பின்னுக்கு படிப்போம், நரம்பிழையத்துல படிப்போம். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் வந்து இயைபாக்கம். இயைபாக்கம்னு சொன்னா இயக்கம். இயைபாக்கத்தில் தசை இழையம் விளைவு காட்டியாக தொழிற்படும். சரி, அப்ப எழுதுங்க, தசை இழையம் போட்டு இப்படி பிரிங்க, ரெண்டா பிரிங்க, தசை நார் தசை கலங்கள்னு பிரிங்க. இதுல சுருங்கு மட்டும் போடுங்க. இது முதலாவது பாயிண்ட். தசை கலங்கள்னு போட்டுட்டு இப்படி பிரிச்சு காட்டுங்க. அப்ப ரெண்டு பகுதிகள் இருக்குன்னு வழங்கும் உங்களுக்கு. தசை கலங்களும் இருக்கு, தசை நாரும் இருக்கு. இதுல வந்து பிரேக்கெட்டுக்குள்ள போடுங்க, சுருங்கக்கூடியது அல்லது சுருங்கும் மட்டும் போடுங்க. இதை எழுதிட்டு ரெண்டாவது பாயிண்ட், சிறந்த குருதி விநியோகம் காணப்படும்.